எந்த வருஷமும் இல்லாம இந்த வருஷம் தான் சஷ்டி விரதம் இருந்து நாக்கு தள்ளுன்னு தான் மிச்சம். kuttu பிறக்கிறதுக்கு முன்னாடி எல்லாம் ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிடாம இருந்ததே இல்ல. ஸ்கிப் பண்ணவே மாட்டேன். 3 நேரம் நல்லா குழப்பி அடிச்சு படுத்துருவேன். kuttu பிறந்ததுக்கு அப்புறம் காலையில சாப்பாடை குறைச்சேன். அதுக்கப்புறம் விரதம் இருக்கிற அளவுக்கு டெவலப் ஆயிட்டேன்னா பாத்துக்கோங்களேன். சஷ்டி விரதம் இருந்தது ஒண்ணும் பெருசாலாம் எனக்கு பசிக்கல. ஆனா நம்ம புதுசா பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணதுதான் பிரச்சனை. காலையில இருந்தே வேலை பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. அன்னைக்குன்னு பார்த்து குட்டோட அப்பாவுக்கு வேற லீவ், அவருக்குன்னு டிஃபன் செய்யற மாதிரி இருந்துச்சு. எனக்கு மட்டும்தான் ஏதாவது சின்னதா ஜூஸ் இல்லைன்னா பழத்தை கட் பண்ணி சாப்பிட்டுட்டு டிஃபனை முடிச்சுட்டு டைரக்டா லஞ்ச் சாப்பிடுவோம். அவரும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாருதான். இருந்தாலும் நீ எந்த ஹெல்ப் எனக்கு பண்ண வேணாம், லஞ்ச் டிஃபனு நைட்டு டின்னர் எல்லாமே நான் செஞ்சு வச்சிடறேன், ஆனா குட்டுவை மட்டும் நீ தான் பாத்துக்கணும். அவர்கிட்ட குட்டுவை ஒப்படைச்சிட்டு கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பிசினஸ்குள்ள எப்படி வந்தேன்னா, எனக்கு ஏதாச்சும் பண்ணணும்னு தோணிட்டே இருந்துச்சு. இந்த கேக் செய்யற வீடியோ பார்த்து பார்த்து எனக்கு கேக் கத்துக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு அளவா brownie, முட்டை மிட்டாய் இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம், அப்புறமா குக்கீஸ் எல்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் கிளாஸ் போய் கத்துக்கிட்டேன். செஞ்ச brownie எல்லாத்தையும் என்னாலேயே சாப்பிட முடியல. சரி அக்கா பக்கத்துல எல்லாம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குடுக்கறப்பதான் அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு, ஐ நல்லா இருக்குப்பா, எங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்குறியா அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே ஸ்டார்ட் பண்ணதுதான் இந்த பேக்கிங். brownie, முட்டை மிட்டாய், இந்த குக்கீஸ் ரெசிபிஸ் எல்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. டீடைல்டா ஒரு நாள் வீடியோ போடுறேன், நல்லா ஃபுல் மெஷர்மெண்டோட. நான் நினைச்சிட்டு இருந்தேன் என்னோட ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆர்டர் பண்ண மாட்டாங்க, எப்படி ஆன்லைன் ஃபாலோவர்ஸ் வச்சு பாத்துக்கலாம் அப்படின்னு தான் முடிவு பண்ணி ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு அவ்வளவு பெரிய ஷாக்கிங்கான விஷயம் எல்லாம் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் குட்டுவோட அப்பா ஆபீஸ்ல இருந்து தான் எனக்கு ஆர்டர் வர ஆரம்பிச்சு. அதுக்கப்புறமா என்னோட ஃப்ரெண்ட்ஸும் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்ல இருந்து எனக்கு ஆர்டர் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இங்க hosur ல என்னோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 3 பேர் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஒரு 4-5 பேர் இருப்பாங்க கிட்டத்தட்ட. அதுவும் என்னோட பழக்கத்தினால. ஆனா இந்த சொந்தக்காரங்களை மட்டும் நம்பவே கூடாது. அவங்க யாருமே ஒருத்தர் கூட என்கிட்ட ஆர்டர் பண்ணல. சரியான ஆளுங்க அதுகள். அவங்கள நம்பியா நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா அப்படின்னு தள்ளி விட்டு போயிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன செய்யலாம்னு யோசிச்சப்ப brownie வந்துட்டு கொஞ்சம் ஈஸியா சீக்கிரமா வேலை முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு அதை செஞ்சேன். அப்புறமா முட்டை மிட்டாய், டீ கேக்கும் ஓரளவுக்கு கொஞ்சம் டைம் தான் ஆகும்னு சொல்லிட்டு அதையும் செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். லாஸ்டா தான் அந்த குக்கீஸை தொட்டேன். குக்கீஸை தொட்டாலே போதும், கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேல ஆயிடும். அப்படியே கட் பண்ணி கொடுத்தா அந்த அளவுக்கு டைம் ஆகாது. இருந்தாலும் குட்டி குட்டி ஷேப் வச்சுட்டு நான் கட் பண்ணி கொடுப்பேன். அப்பதான் குழந்தைங்களும் ஈஸியா சாப்பிடறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக. நான் பேக் பண்ணி ஆற வச்சுட்டா போதும். குட்டோட அப்பாவும் நானும் சேர்ந்து கொஞ்சமா பேக் பண்ணுவோம். அவங்க எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. hosur ல இருந்தா குட்டோட அப்பாவே நேர்ல போய் டெலிவரி பண்ணிடுவாங்க. மத்ததெல்லாம் கொரியர் ஆபீஸ்ல நான் போய் கொடுப்பேன், இல்லைன்னா அவரு கொடுப்பாரு. பேக்கிங் பண்றதெல்லாம் பிரச்சனை இல்ல, கடைசியா நீட்டா கிளீன் பண்ணி வச்சிடணும். அப்பதான் எனக்குமே கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். brownie, முட்டை மிட்டாய், குக்கீஸ், டீ கேக்லாம் வேணும் ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. hosur ல இருந்தா நேர்லயே டெலிவரி பண்ணுவோம், இல்லைன்னா கொரியர் போட்டுடுவோம். Tata, bye bye.